திருவாரூர் மாவட்டம் செல்லூர் கிராம மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று புதிய நியாய விலை கட்டிடம் திறப்பு விழா கொரடாச்சேரி ஒன்றிய குழு துணைத் தலைவர் திறந்து வைத்தார். திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி ஒன்றியம் செல்லூர் கிராமத்தில் உள்ள சிறிய கட்டிடத்தில் இயங்கி வந்த நியாய விலை கடையில் தேவையான அத்தியாவசிய பொருட்கள் இருப்பு வைக்க முடியாத சூழலில் புதிதாக கட்டிடம் கட்டித்தர கிராம மக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் திருவாரூர் மாவட்ட ஊராட்சி 2023-24 பொது நிதி ஒதுக்கீட்டில் ரூபாய் 12,20,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நியாய விலை கடை புதிய கட்டிடத்தினை கொரடாச்சேரி ஒன்றிய குழு துணைத் தலைவர் பாலச்சந்திரன் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி வைத்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் சேகர் கலியபெருமாள், செல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜமாணிக்கம், கூட்டுறவு துணை பதிவாளர் ஃபாத்திமா சுல்தானா, கூட்டுறவு சார் பதிவாளர்கள் சுப்புலட்சுமி, பிரியா, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அருணன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் முருகையன், செல்லூர் அரவாணன் உட்பட கிராம மக்கள் கலந்து கொண்டனர். முழுநேர நியாய விலை கடையில் செல்லூர் கிராமத்தில் 600 குடும்ப அட்டைகள் பயன்பெறுவார்கள். அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் தட்டுப்பாடின்றி வழங்கப்படும் என கூட்டுறவுத்துறையினர் தெரிவித்தனர்.